வணக்கம் என் இதயம் தொட்ட இமயங்களே. இன்றும் கற்கலாம் கலக்கலாம் வாழும்போதே வாழ்த்துவோம் நிகழ்வு இப்பொழுது ஆரம்பமாக இருக்கிறது. அந்த வகையிலே என் இதயமெல்லாம் வீற்றிருக்கின்ற, உலகமெல்லாம் பரந்து வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய என் அன்பு இதயங்களுக்கு வாழ்த்துக்களும் நன்றிகளையும் கூறிக்கொண்டு, இன்றும் எங்களுக்கு எங்கள் நிகழ்வை சிறப்பிக்க எங்களுக்காக வந்திருக்கின்ற ஒரு பெருமகனாரை அணை அழைக்க இருக்கின்றோம். அவர் வேறு யாரும் அல்ல, ஒஸ்லோ வாழ் பெரும் தமிழ் அறிஞர், தமிழை தமிழாகவே பேசக்கூடிய ஒரு பெருமகனார், தன் நிகரற்ற தனிப்பெரும் கருணையோடு தன்னுடைய வாழ்வை வளம்படுத்தி மற்றவர்கள் வாழ்வையும் தமிழுக்காக வளம்படுத்தி கொண்டிருக்கின்ற ஒருவர். அவரை நாங்கள் இப்பொழுது உள்வாங்குகின்றோம். அவர் அவர் எங்களுக்கு தெரிந்த, உங்களுக்கு தெரிந்த பண்ணாகத்து பண்டிதர் ஆறுமுகம் விவேகானந்தன் என்றால் மிகையல்ல. அந்த வகையிலே அவர் இன்று எண்பத்தி ஏழாவது அதிகாரம், திருக்குறளின் எண்பத்தி ஏழாவது அதிகாரம் பகை மாட்சி என்ற தலைப்பிலே எங்களோடு பயணிக்க இருக்கிறார் என்பதை இந்த இடத்திலே கூறிக்கொண்டு நாங்கள் இப்பொழுது அவரை நம்மோடு இணைக்கிறோம். வணக்கம் ஐயா.
வணக்கம். உலகமெல்லாம் வீற்றிருந்து எமது நிகழ்வை ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் கண்டு களித்துக் கொண்டிருக்கின்ற செந்தமிழ் நேயர்களே, என் நெஞ்சுக்கு இனிய முறையில் திருக்குறள் நிகழ்வை இங்கிதமாக வாரந்தோறும் நிகழ்த்தி வருகின்ற அன்பு மிகுந்த, பண்பு மிகுந்த, மதிப்பு மிகுந்த சக்திதரன் அவர்களே, இன்று நூற்று முப்பத்தி மூன்று அதிகாரங்களை கொண்ட திரு திருக்குறளிலே எண்பத்தி ஏழாவது அதிகாரத்தில் நாம் கால் பதித்துள்ளோம். பகை மாட்சி என்ற தலைப்பிலே அறிஞர்கள் அதற்கு தலைப்பிட்டிருக்கின்றார்கள். பகை மாட்சி என்றால் பகையை மிகுதியாக உட்படுத்துதல் என்று அதற்கு பொருளாகும். அந்த காலத்தில் பகையாளிகளை வென்றால் அரசர்கள் சக்கரவர்த்தியாக மாறுவார்கள் என்று நீங்கள் வரலாறுகளிலே படித்திருப்பீர்கள். இந்த காலத்திலே சாம்ராஜ்யங்கள் பல ஊர்களை தம் வசப்படுத்தி தமக்கு ஆதரவாக வைத்திருப்பது போல அந்த காலத்திலே பல அரசர்கள் பல அரசுகளை வென்று சாம்ராஜ்யத்தை உருவாக்கி சக்கரவர்த்தியாக மிளிர்ந்ததை நீங்கள் ராமாயணம், மகாபாரதம் போன்ற நூல்களிலே படித்திருப்பீர்கள் அன்பர்களே. அது அந்த காலத்திலே புராண வரலாறுகள் உண்மையாகவோ பொய்யாகவோ நிகழ்ந்தாலும் அது மக்களின் மனப்பக்குவங்களை பலப்படுத்துகின்ற ஊடகங்களாக அந்த வரலாறுகள் அமைந்திருக்கின்றன. அந்த வகையிலே தற்காலத்திலே எமக்கு உலக பொது நூலாக எல்லா மதங்களும் ஏற்றுக்கொள்கின்ற முறையிலே, எல்லா மொழிகளும் ஏற்றுக்கொள்கின்ற முறையிலே நீதிகளை இங்கிதமாக எடுத்து எடுத்துரைக்கின்ற நூலாக சூச்சே அவர்களால், உலக இலக்கியங்கள் படித்த சூச்சே அவர்களால் திருக்குறள் உலகத்திற்கு கிடைத்த அருமையான இலக்கிய பொக்கிஷம், சிலாக்கியம் நிறைந்த வரலாற்று மக்களுக்கு அள்ளி வழங்குகின்ற வாழ்வியல் நூல் என்று அவர் உறுதிப்படுத்தி கூறியிருக்கின்றார். அந்த வகையிலே அந்த திருக்குறளிலே நாம் இன்று எண்பத்தி ஏழாவது அதிகாரத்திலே நாம் நிற்கின்றோம்.
ஆம்,
அந்த திருக்குறள்களை இன்று மிகவும் அழகாக உங்களுக்கு எமது நெஞ்சுக்கினிய அன்பர் சக்திதரன் அவர்கள் விளக்கும் போது அடியேன் சில கருத்துரைகளை வழங்கலாம் என்று விளைகின்றேன் அன்பர்களே.
வணக்கம் ஐயா. முதலாவது அது அந்த திருக்குறளின் முதலாவது குறளை பார்ப்போம். வலியார்க்கு மாறேற்றல் ஓம்புக ஓம்பா மெலியார் மேல் மேக பகை.
ஆமாம், அழகாக கூறினீர்கள் நண்பரே. எண்ணூற்று அறுபத்தொரு திருக்கு எண்ணூற்று அறுபத்தோராவது திருக்குறட்பாவாக திருக்குறளிலே இடம்பெறுகின்றது. பகை மாட்சியிலே முதலாவது குறட்பாவாக வருகிறது. வலியார்க்கு மாறு ஏற்றல் ஓம்புக ஓம்பா மெலியார் மேல் மேக பகை என்று சொல்லுகின்றார். அதாவது மேக என்றால் மேவுக என்ற நுண்பொருளை தருகின்றது. மாறு என்றால் பகை, ஓம்புக என்றால் ஒழிக்க, இல்லாமல் செய்க என்ற அந்த நுண்பொருட்களை தருகிறது. இதற்கு எளிமையான உரையாக படை, அறிவு, வீரம், கல்வி முதலிய முதலியவற்றால் வளர்ச்சி பெற்ற வலிமை உடன் வலிமையாருடன் பகையால் எதிர்த்தவை அறி அறிவுடையவர்கள் விலக்க வேண்டும்.
அதாவது வந்து படை, அறிவு, வீரம், கல்வி முதலியவற்றால் வளர்ச்சி பெற்ற வலிமை உடைய உடையவருடன் பகையாய் எதிர்த்ததை எதிர் எதிர்த்தவையை அறிவுடையவர்கள் விளக்க வேண்டும் என்று கூறுகின்றார். தம்மை காப்பதற்கு இயலாதவர்களான பலம் இல்லாதவர்களுடன் எதிர்த்து தலை சிதறி நிலை குலைய வேண்டி வரும். மெலியாரை பலமில்லாதவர்களை பகைத்தால் யாதொரு நலி நலிவும் இழப்பும் இல்லாமல் எளிதாக வெற்றி வாகை சூடலாம். ஆதலால் இது பகை மாட்சிக்கு மிகவும் பொருத்தமான கருத்தாக இருக்கின்றது. பாருங்கள், நல்ல அறிவு படைத்த அரசர்கள் வளர்ச்சி பெற்றிருந்தால், அவர்கள் ஒரு சமமான நிலையிலே இருந்தால் போரிட்டால் போரிடுவது நீண்ட காலமாக இருக்கும். அதிலே வெற்றி யார் யாருக்கும் என்பது நீண்ட காலமாக அது முடிவு செய்து இறுதியில் ஒரு நாடு வெற்றி பெறும். அதை போல வலிமை குறைந்தவர்கள் என்றால் அவர்கள் ஒரு சிறிது காலத்திலேயே வெற்றியை சூடி விடுவார்கள். அந்த வகையிலே மெலியாரை வெல்வது இலகுவாகும். வலியாரை, அறிவு படைத்தவர்களை, நுண்மான் நுழை குளம் உள்ள உளவு பிரிவுகள் அமைந்த பெரிய அரசர்களை வெல்வது இலகுவான காரியமல்ல. அப்படி வலியார்க்கு மாறு ஏற்பட்டால் ஓம்புக ஓம்பா மெலியார் மேல் மேக பகை என்று சொல்லுகிறார். அது அந்த பகையானது வளர்ந்து கொண்டே இருக்கும். அந்த பகையை திரும்பவும் பல தடவைகள் போர் செய்துதான் வெற்றி பெற வேண்டிய நிலைமையும் ஏற்படும் என்பதற்கு இக்குறட்பா எடுத்துக்காட்டாக அமைகின்றது அன்பர்களே.
நன்றி ஐயா. அடுத்த குறளை பார்ப்போம். அன்பிலன் ஆன்ற துணையிலன் தான் துவ்வான் என்பரியும் ஏதிலான் துப்பு.
உம் ஆமாம் அன்பர்களே, எண்ணூற்று அறுபத்தி இரண்டாவது திருக்குறட்பாவாக திருக்குறளிலே இடம்பெறுகின்றது. அன்பிலன் ஆன்ற துணையிலன் தான் துவான் என் பரியும் ஏதிலான் துப்பு. முதல் குறளிலே அறிவும் ஆற்றலும் மிகுந்த பகைவர்களை வெல்வது கடினம், அதை விலக்கி அவர்களுடன் ஒத்துப்போவதே நல்லது, மெலிந்தவர்களை வென்று விடுவது இலகு என்று கூறிய வள்ளுவ பெருந்தகையார் இங்கு இரண்டாவது குறளிலே அன்பின்னான்ற துணை இலன் துணை இலன் தான் துவான் என் பரியும் ஏதிலான் துப்பு என்று கூறுகின்றார். ஆன்று என்றால் நல்ல அமைவு, மற்றது துவான் என்றால் வலிமை, வலிமை இல்லாதவன் துவான், மற்றது தொலைத்தல் என் பரியும் என்றால் தொலைத்தல், ஏதிலான் என்றால் பகைவன், துப்பு என்றால் வலிமை. இவ்வளவும் நுண்பொருட்கள் அன்பர்களே. தன் உறவினரிடத்தில் அன்பில்லாத அன்பில்லாதவனாகவும் நல்ல பாதுகாப்பான துணையோ உதவியோ இல்லாதவனாகவும் தானும் பலம் குறைந்தவனாகவும் வலிமை இல்லாதவனாகவும் இருந்தால் எதிராளியின் அல்லது பகைவனின் வலிமையை வெற்றி வாகை சூட இயலாது. அன்பு இல்லாமை, துணை இல்லாமை, ஆற்றல் இல்லாமை ஆகிய இல்லாமைகள் எதிரிக்கு மிகவும் நன்மையாக அமைந்து அவன் வெற்றி வாகை சூடக்கூடிய நிலைமை ஏற்படும். ஆனபடியால் எதிரியின் தன்மை அறிந்து போராட்டத்தில் பங்கு பெற்ற வேண்டும், போரிட போரிட வேண்டும் என்பதை இங்கே வள்ளுவ பெருந்தகையார் கூறுகின்றார். எதிரி பலமாக இருக்கும் போது, தான் பலவீனமாக இருக்கும் போது அங்கே போரிட்டால் எவ்வித பலனும் இல்லை, வெற்றியும் கிடையாது. தானும் அழிந்து அந்த அரசன் நாட்டையும் இழந்து எதிர் அரசனுக்கு விலை போக வேண்டிய, கைப்பற்ற வேண்டிய நிலைமை ஏற்படும் என்பதை திட்ட தெளிவாக இக்குறட்பா மூலமாக கூறுகின்றார். அன்பின் ஆன்ற துணையிலன் தான் துவான் என் பரியும் ஏகிலாம் துப்பு என்ற குறள் அந்த அரசர்கள், வலிமை கூடின அரசர்களை வலிமை குறைந்தவர்கள் வெல்வது கடினம் என்று கூறுவதை மீண்டும் எடுத்துக்காட்டாக அமைகின்றது அன்பர்கள்.
நன்றி ஐயா. அடுத்த குறளை பார்ப்போம். எண்ணூற்றி அறுபத்தி மூன்று. அஞ்சும் அறியான் அமைவிலன் ஈகலான் தஞ்சம் எளியன் பகைக்கு.
ஆமாம் அன்பர்களே, அழகாக கூறினீர்கள். எண்ணூற்று அறுபத்து மூன்றாவது குறட்பாவாக திருக்குறளில் இடம்பெறுகின்றது. பகை மாட்சியிலே மூன்றாவது குறட்பாவாக வருகின்றது. அஞ்சும் அறியான் அமைவின் அமைவிலன் ஈகலாம் தஞ்சம் எளியன் பகைக்கு என்று அழகாக திருக்குறளிலே கூறும். அஞ்சும் அறியான் அமைவிலன் ஈகலான் தஞ்சம் எளியான் பகைக்கு என்ற அழகு திருக்குறளுக்கு பொருள் என்னவென்றால் நண்பர்களே, எதற்கும் அஞ்சுகின்றவனையும் வருங்காலத்தில் நிகழப்போவதை முன் கூட்டியே ஆராய்ந்து அறியாதவனையும் தற்கால சூழ்நிலையின் நிலையை ஆராய்ந்து பார்க்காதவனையும் அடக்கம் பொறுமை இல்லாதவனையும் யாருக்கும் எவ்வித பொருளையும் ஈயாத கருமியாக இருப்பவனையும் எக்காலத்திலும் எவ்விடத்திலும் எல்லோரும் வெற்றி வாகை சூடுதல் எளிமையாகும். நல்ல பண்புகள் உள்ளவனை வெல்லுவது கடினம். தீய பண்புகள், நல்ல மனங்கள் இல்லாதவனை வெற்றி அடைவது இலகுவானது என்பதை இப்பாடல் மிகவும் திருக்குறட்பா ஆணித்தரமாக எடுத்துரைக்கின்றது அன்பர்களே. அஞ்சும் அறியான் அமைவிலன் ஈகிலான் ஈகலான் தஞ்சம் எளியன் பகைக்கு என்ற குறட்பா நல்லவர்களை வெல்வது கடினம். தீய அந்த குணங்கள், வசதிகள், நல்ல பண்புகள் இல்லாதவரை வெல்வது சுலபம் என்பதை அழகாக வள்ளுவ பெருந்தகையார் எடுத்துரைக்கின்றார் அன்பர்கள்.
அடுத்த குறளை பார்ப்போம். நீங்கான் வெகுளி நிறையிலன் எஞ்ஞான்றும் யாங்கனும் யார்க்கும் எளிது.
ஆமாம் அன்பர்களே, அழகாக கூறினீர்கள். எழுநூற்று அறுபத்து நான்காவது குறட்பாவாக திருக்குறளில் எண்ணூற்று அறுபத்து நான்காவது திருக்குறட்பாவாக திருக்குறளிலே இடம்பெறுகின்றது.
இல்ல, எண்ணூற்றி அறுபத்தி நாலு.
படை பகை மாட்சியிலே அது நான்காவது குறட்பாவாக வருகின்றது என்பது. நீங்கான் வெகுளி நிறையிலன் எஞ்ஞான்றும் யாங்கனும் யார்க்கும் எளிது. எஞ்ஞான்றும் என்றால் எப்பொழுதும், வெகுளி என்றால் கோபம், நிறையிலன் என்றால் உள்ளடக்கம் இல்லாதவன். ஆகவே இந்த இத்தகைய குறளை அழகாக தந்திருக்கின்றார் வள்ளுவர். அதற்கு இலகுவான உரையாக அன்பர்களே, விலக்க இயலாத கோபத்தை பெற்றவனையும் உள்ளடக்கம் இல்லாதவனையும் எக்காலத்தும் எவ்விடத்தும் எல்லாருக்கும் வெல்லுதல் எளிதாகும். அப்ப ஒரு அரசனுக்கு நல்ல அடக்கம் பொறுமை இருக்க வேண்டும். காலம் நேரம் இடம் பார்த்து செய்கின்ற அந்த அறிவு நுட்பங்கள் தெரிய வேண்டும். அப்படி தெரியாத ஒருவனை ஒரு அரசன் இன்னொரு அரசன் வந்து வெற்றி அடைவது இலகுவானது, எளிமையானது என்று இக்குறட்பா எமக்கு எடுத்துரைக்கின்றது அன்பர்.
அருமையா. அடுத்த குறளையும் பார்ப்போம். வழி நோக்கான் வாய்ப்பன செய்யான் பழி நோக்கான் பண்பிலன் பற்றார்க்கு இனிது.
உம் ஆமாம், எண்ணூற்று அறுபத்தைந்தாவது குறட்பாவாக திருக்குறளில் இடம்பெறுகின்றது அன்பர்களே. பகை மாட்சியிலே ஐந்தாவது குறட்பாவாக வருகின்றது அன்பர்களே. அதாவது வந்து இந்த குறளின் பொருள் பாருங்கள். வழி நோக்கான் வாய்ப்பன செய்யான் பழி நோக்கான் பண்பிலன் பற்றார்க்கு இனிது என்று வள்ளுவ பெருந்தகையார் அழகாக இன்பத் தமிழிலே எடுத்துரைக்கின்றார். இந்த குறளின் பொருள் இலகுவானது அன்பர்களே. செயல்களை செய்வதற்கான வழிமுறைகளை அறியாதவனாகவும் தப்பாது முடியும் தகைமையை இல்லாதவனாகவும் செயல்களை செய்ய தக்கவனாகவும் வரும் பழிகளை பற்றி சிறி சிறியனவாகவும் நல்ல பண்பு இல்லாதவனாகவும் இருப்பவனின் பகையை எதிரிக்கு அது இலகுவாக வெற்றிவாக சூட முடியும். இதிலேயும் பாருங்கள், எதிரி வந்து சமமான அறிவு இல்லாவிட்டால் இன்னொரு அரசன் வந்து இலகுவாக இன்னொரு அரசனை வென்று விடலாம். சமமான அறிவும் நுட்பமும் சரியான உளவு பிரிவும் நுண்மான் புலமும் இருக்கிற அரசனை வெல்வது கடினம் என்பதை திரும்ப திரும்ப வள்ளுவர் கூறுகின்றார். அதன் அர்த்தம் என்னென்றால் அடக்கம், பொறுமை, வீரம், பண்பு எல்லாம் ஒரு அரசனுக்கும் அந்த அரசுக்கும் இருக்க வேண்டும். அவை குறைந்தவனை இலகுவிலே யாரும் வென்றுவிடலாம் என்பதை திரும்ப திரும்ப வள்ளுவ பெருந்தகையார் ஆணித்தரமாக எடுத்துரைக்கின்றார் அன்பர்களே.
நன்றி ஐயா. அடுத்த குறளை நாங்கள் இப்பொழுது பார்ப்போம். அதாவது ஆறாவது குறள்.
ஆமாம்
காணா சினத்தான் கடிபெரும் காமத்தான் பேணாமை பேணப்படும்.
ஆமாம் அன்பர்களே, எண்ணூற்று அறுபத்தாறாவது திருக்குறட்பாவாக திருக்குறளிலே இடம்பெறுகின்றது. ஆறாவது குறட்பாவாக பகை மாட்சியிலே வருகின்றது அன்பர்களே. காணா சினத்தான் களிபெருங்காமத்தான் பேணாமை பேணப்படும். பேணாமை என்பது பகைமை. அதாவது அன்பர்களே, எளிமையான உரை, உறுதி நலன்களை கவனிக்காமலும் கடுமையான கோபம் உள்ளவனாகவும் கரை கடந்து பெண்ணாசை மிக்கவனாகவும் இருக்கின்றவனோடு பகைமை விரும்பிக் கொள்ளலாம். பகைமையை விரும்பிக் கொள்ளலாம். அப்ப அரசனை என்ன நல்ல குணம் உள்ளவனுடன் போரிடுவது அழகில்லை. ஒரு கூடாத மனம் உள்ளவன், பெண்ணாசை பிடித்து பல பெண்களை கெடுக்கின்றவன், பண்பு இல்லாதவன், அன்பில்லாதவன், இரக்க குணம் இல்லாதவன், அரக்க குணம் ராட்சத குணம் மாதிரியான குணம் மிகு மிகுந்தவன், அவனுடன் போரிடுவதே உண்மையான அரசர்களுக்கு வெற்றியையும் மக்களுக்கு மேன்மையையும் இன்பத்தையும் ஏற்படுத்தும். பிழையான அரசன் தன் மக்களை துன்புறுத்துவார், பல பெண்களை துன்புறுத்துவார். ஆனமையால் அப்படி பிழையான ஆக்களை வென்று அந்த இடத்தில் உண்மையான அறத்தையும் நேர்மையையும் நிலைநாட்டுவதே சிறந்தது என்பதை இக்குறட்பா அழகாக எடுத்துரைக்கின்றது என்பவர்களே. காணாச்சினத்தான் கழிவெருங்காமத்தான் பேணாமை பேணப்படும். ஆனபடியால் அந்த கூடாத பண்புள்ளவனை ஒரு நல்ல அரசன் வெற்றி கொண்டு அந்த மக்களுக்கு விடுதலை அளித்து அந்த மக்களையும் வாழ்வளித்து அந்த மக்களுக்கு இன்பமூட்டுவது பெரிய கடமை என்பதை இக்குறட்பா உறுதியாக எடுத்துரைக்கின்றது அன்பர்கள்.
சிறப்பையா. நாங்கள் அடுத்த குறளை பார்ப்போம். கொடுத்தும் குழல் வேண்டும் மன்ற அடுத்திருந்து மாணாத செய்வான் பகை.
ஆமாம் நண்பர்களே, அழகாக கூறினீர்கள். எண்ணூற்று எழுபத்தி ஏழாவது குறட்பாவாக வருகின்றது. கொடுத்தும் பகை மாட்சியிலே ஏழாவது குறட்பாவாக வருகின்றது. கொடுத்தும் கொளல் வேண்டும் மன்ற அடுத்திருந்தும் மாணாத செய்வான் பகை என்று கூறுகின்றார். தான் விரைந்து அல்லது வேகமாக செய்ய வேண்டிய செயல்களை நெருங்கி வந்த வேளையிலும் அவற்றை கவனியாது செய்யத்தகாத வீண் செயல்களில் ஈடுபவனின் பகையை ஏதேனும் ஒரு பொருள் கொடுத்தாயினும் கைப்பற்றி கொள்ள வேண்டும். பாருங்கள், இதிலேயும் அங்கே தன்னலம் மிக்க அரசன் இருந்தால் அவனுக்கு ஏதாவது பொருள் கொடுத்து அவனை சாந்தப்படுத்தி அந்த அரசை வேண்டிய ஆவண செய்து அவனை வாழ வைக்க வேண்டும், திருத்த வேண்டும் என்றும் சொல்லுகின்றார். அப்ப சில அரசன்மார்களுக்கு வசதிகள் குறைவாக இருக்கும், அறிவு குறைவாக இருக்கும். அப்ப அந்த அவர்களுக்கு வேண்டிய வசதிகளை, பொருள் வசதிகளை இன்னொரு நாட்டரசன், வசதி கூடின அரசன் செய்து கொடுப்பது போல, இப்ப வசதி கூடினார்கள், அபிவிருத்தியிலே வளர்ச்சி பெற்ற நாடுகள், அபிவிருத்தியிலே வளர்ச்சி அடைகின்ற நாடுகளுக்கு பொருளாதார உதவியை கடன் உதவியாக அள்ளி வழங்கி அந்த நாடுகளையும் உலக நாடுகளுக்கு சமமான முறையில் செல்வந்த நாடுகளாக உருவாக்க உதவி செய்வது போல அந்த காலத்திலும் இந்த அரசர்கள் இப்படியான முறையில் வசதி குறைந்தவர்களுக்கு பொருளை கொடுத்து செய்ய வேண்டும் என்பதற்கு இக்குறட்பா ஆணித்தரமாக இருக்கின்றது. அன்பர்களே, கொடுத்தும் குழல் வேண்டும் மன்ற அடுத்திருந்து மாணாத செய்வான் பகை. மன்ற என்றால் உறுதியாக. நன்றி அன்பர்.
அடுத்த குறளை பார்ப்போம். எண்ணூற்றி அறுபத்தி எட்டு. குணன் இளநாய் குற்றம் பலவாயின் மாற்றார்க்கு இனன் இளநாம் ஏமாப்புடைத்து.
ஆமாம் அன்பர்களே, அழகாக கூறினீர்கள். எண்ணூற்று எழுபத்தி எட்டாவது திருக்குறட்பாவாக திருக்குறளிலே இடம்பெறுகின்றது அன்பர்களே. குணன் இளநாய் குற்றம் பலவாயின் மாற்றார்க்கு இனன் இளனாம் ஏமாப்பு உடைத்து. பாருங்கள், ஏமாப்பு என்பது இங்கு நன்மை என்ற பொருளே வருகின்றது. பாருங்கள், ஒருவனுக்கு நல்ல குணங்கள் எதுவும் இல்லாமல் குற்றம் குறைகள் நிரம்பியவனாயிருந்தால் அவனுக்கு துணை இல்லாதவனாவான். அத்தகைய பண்பற்ற கூடாத குணங்கள் அமைந்த நிலையில் இருப்பவனை வெல்வதற்கு பகைவர்க்கு வாய்ப்புகளும் நன்மைகளும் அதிகமாக இருக்கும். வேறு வழிகள் தேவையில்லை. வேற வழிகள் என்று இருந்த குணம் இல்லாதவனை தனது பகை பகைவனாக அவனை வென்று அந்த மக்களையும் காப்பாற்றி அந்த நாட்டையும் காப்பாற்றுவது இன்னொரு பண்புள்ள அரசனின் கடமை என்பதை எடுத்துரைக்கின்றார். இப்போ உலக நாடுகளிலே நல்ல வளர்ச்சி அடைந்த நாடுகள், வேறு அபிவிருத்தி இல்லாத நாடுகளில் பிள்ளைகள் ஒழுக்க இனங்கள் ஏற்பட்டால் தமது கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்து அவர்களை வழிப்படுத்தி அவர்களை செம்மைப்படுத்துவது போல அந்த காலத்திலும் நல்ல அரசர்கள், பண்பான அரசர்கள், குணம் இல்லாதவர்களை சண்டை பிடித்து போராடி வென்று அந்த மக்களையும் அந்த நாட்டையும் காப்பாற்றி இன்பம் அளித்திருக்கிறார்கள் என்பதற்கு இந்த குறள் மேலும் எடுத்துக்காட்டாக அமைந்திருக்கிறது. அன்பர்கள், குணம் இலனாய் குற்றம் பலவாயின் மாற்றுபவர்க்கு மாற்றா மாற்றார்க்கு இளன் இன இளனாம் ஏமாப்புடைத்து என்ற குறள் மிகவும் துல்லிதமாக மக்களுக்கு பாதுகாப்பு கொடுப்பது நல்ல வல்லமை பொருந்திய அறிவு பொருந்திய அரசனின் கடமை என்பதை இக்குறட்பா உறுதியாக எடுத்துரைக்கின்றது. அன்பர்கள்,
நன்றி ஐயா. நாங்கள் அடுத்த குறளை பார்ப்போம். செறுவார்க்கு சேண் இகவா இன்பம் அறிவிலா அஞ்சும் பகைவர் பெறின்.
நல்லது, அழகாக கூறினீர்கள். எண்ணூற்று எழுபத்தி ஒன்பதாவது குறட்பாவாக வருகின்றது அன்பர்களே. பகை மாட்சியிலே இது ஒன்பதாவது குறட்பாவாக வருகின்றது அன்பர்களே. செறுவார்க்கு சேணிகவா இன்பம் அறி அறிவு அறிவர் அறிவா அறிவி அறிவு வர அஞ்சும் பகைவர் பெறின். அறிவு வர, அதை திருப்பி கூறுங்கள் சக்திதரன்.
செறுவாய்க்கு சேண் இகவா இன்பம் அறிவிலா அஞ்சும் பகைவர் பெறின்.
ஆமாம் அன்பர்களே, செறுவார்க்கு சேணிகவா இன்பம் அறிவிலா அஞ்சும் பகைவர் பெறின் என்று அழகாக அன்பு தமிழிலே அற்புதமாக கூறுகின்றார் வள்ளுவ பெருந்தகையார். பாருங்கள், உறுதியை அறிய மாட்டாத அச்சத்தை உடைய பகைவரை பெற்றால் அவரை அழிக்கவோ அல்லது தொலைக்கவோ முயல்பவர்களுக்கு அளவிலா பேர் இன்பங்கள் பெருகி நிற்கும். மடமையும் அச்சமும் உள்ளவர்கள் பகைவராக அமையின் இவர்களை வெல்லும் பகைவர்கள் உடல் துன்பப்படாமலும் எளிதாக வெற்றியும் செல்வமும் பெற்று மிகுந்த மகிழ்ச்சியாய் இருப்பார்கள். அத்தகைய முறையிலே அரசர்கள் நல்ல பயன் உள்ள காரியத்தை செய்து மக்களை காப்பாற்றுகிறார்கள் என்பதை இக்குறட்பா திட்ட தெளிவாக்குகின்றது என்பர்களே. செருவார் செருவார்க்கு சேணிகவா இன்பம் அறிவிலா அஞ்சும் பகைவர் பெறின் என்ற குறளும் மக்களுக்கு பாதுகாப்பான இன்பத்தை அளிக்கக்கூடிய குறட்பாவாக, அரசனால் பாதுகாக்கப்பட வேண்டிய குறட்பாவாக அமைந்திருக்கின்றது அன்பர்களே.
நன்றி ஐயா. இறுதிக்குறள் அதாவது எண்ணூற்றி எழுபது. கல்லான் வெகுளும் சிறு பொருள் எஞ்ஞான்றும் ஒல்லானை ஒல்லாது ஒழி.
ஆமாம், அழகாக கூறினீர்கள். எண்ணூற்று எண்பதாவது குறட்பாவாக வருகின்றது அன்பர்களே. பகை மாட்சியிலே பத்தாவது குறட்பாவாகவும் இறுதி குறட்பாவாகவும் வருகின்றது. கல்லான் வெகுளும் சிறு பொருள் எஞ்ஞான்றும் ஒல்லானை ஒல்லாது ஒளி என்று கூறுகின்றார் அன்பர்கள். அதாவது கல்வி அறிவு இல்லாதவனை பகைத்து வென்று அதனால் பெறுகின்ற சிறு பொருளையும் பெற இயலாதவனை புகழ் பொருந்தாது, சேராது. புகழ் வந்து அவனுக்கு சேராது. ஒரு ஏழையை போய் அடித்து அவனுடைய வீட்டிலே இருக்கிற பொருளை எடுக்கிறதுலே ஒரு பலனும் இல்லை. அது மாதிரி ஒரு ஏழை அரசனை தாக்கி அவன்கிட்ட செல்வம் பொருள் இருக்குதுன்னு ஒரு பெரிய அரசன் போய் போரிடுவானாயிருந்தால் அதில் எந்த விதமான அர்த்தமும் இல்லை, அதிலே அவனுக்கு எந்த புகழும் வராது என்பதை இக்குறட்பா ஆணித்தரமாக எடுத்துரைக்கின்றது அன்பர்களே. கல்லான் வெகுளும் சிறு பொருள் எஞ்ஞான்றும் ஒல்லானை ஒல்லாது ஒளி. ஒளி என்றால் புகழ். அந்த புகழ் அவனுக்கு வராது. இயலாதவனை வெற்றி கொள்றதிலே எந்த பெரிய நியாயமும் இல்லை என்பதை வெட்ட வெளிச்சமாக வள்ளுவர் கூறுகின்றார். ஆனமையால் இதுவரை நேரமும் எனது சிற்றுரையை மிகவும் இனிமையான உரையாகவும் பெருவிருந்தாகவும் கேட்டு மகிழ்ந்த மகிழ்ந்த அத்தனை தமிழ் உள்ளங்களுக்கும் தமிழ் நெஞ்சங்களுக்கும் எனது வாழ்த்துகளையும் நன்றிகளையும் கூறி தங்களிடமிருந்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
நன்றி ஐயா. இவ்வளவு நேரமும் எங்களுக்காக அற்புதமான விளக்கங்களை எல்லாம் கூறி எங்களையும் உலக மக்களையும் மகிழ்வித்தீர்கள். அந்த வகையிலே உங்களுக்கு நாங்கள் கற்கலாம் கலக்கலாம் குழுமத்தினர் நன்றி அறிதல் பட்டிருக்கின்றோம். என் இதயத்து இமயங்களே, எங்கள் உயர்வுக்காய் உழைக்கின்ற உங்களுக்கு எங்கள் நல்வாழ்த்துக்கள். நாங்கள் உங்களுக்கு விருந்தை, அதாவது அறிவு விருந்தை தருகிறோம். நீங்கள் எங்களுக்கு விளக்கங்களை, என்ன பிரச்சனைகள், என்ன தெரியாது, என்ன தெரியும், யார் யாரை கௌரவிக்க வேண்டும் என்றெல்லாம் நீங்கள் எங்களோடு கலந்து கொண்டால், கலந்து கூறினால், நாங்கள் வாழும்போதே வாழ்த்துகின்ற நிகழ்ச்சியிலே அவர்களை எல்லாம் இணைப்போம். அந்த வகையிலே இன்றைய இந்த நாள் பொன்னாளாக அமைந்தது என்றால் மிகையல்ல. என் அன்பு இதயங்களே, நாங்கள் இத்துடன் எங்களுடைய நிகழ்வை நிறைவு செய்து கொண்டு இன்னும் ஒரு சந்தர்ப்பத்திலே உங்களோடு கலந்து கொள்வோம் என்று கூறி அமைகிறோம். நன்றி, வணக்கம்.